கதை தலைப்பு: கௌதமின் கூர்மையான பார்வை. 1990களில் ஒரு அரசியல்வாதியின் ரகசியங்களை கண்டறிந்த பத்திரிகையாளர் கௌதம் ஒரு தனிமையான நிலவறையில் அடைக்கப்பட்டிருந்தார். வெளியுலகத்துடன் எந்த தொடர்புமின்றி ஒரே ஒரு சிறிய ஜன்னல் மட்டுமே வெளிச்சத்தை அளித்தது. அவரை அடைத்து காவல் காத்தவன் முரட்டுத்தனமான வரதன். கௌதம் தனக்குத்தானே முணுமுணுத்து, என் கைகள்ல விலங்கு பூட்டியிருக்காங்க. இந்த இரும்பு கதவை உடைக்க என்னால முடியாது. வரதனுக்கு உடல் பலம் இருக்கு. நான் வெளியே போக ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது புத்திசாலித்தனம் மட்டும்தான். முதல் 10 நாட்களும் கௌதம் எதுவும் செய்யவில்லை. அவர் நாள் முழுவதும் ஜன்னல் வழியாக வெளி உலகத்தை பார்த்துக் கொண்டிருந்தார். காவல்காரன் வரதனின் ஒவ்வொரு அசைவையும், அவர் சாவி போடும் சத்தத்தையும், அவர் ஓய்வெடுக்கும் நேரத்தையும் உன்னிப்பாக கவனித்தார். வரதன் சற்று சலிப்புடன் ஒரு நாள் காலையில், என்ன, என்னமும் வெளிய உலகத்தை பார்த்துட்டு கனவு கண்டுகிட்டு இருக்கியா? உன்னை விடுவிக்க யாராவது வருவாங்கன்னு நினைச்சியா? நீ செத்து போறதுக்கு தான் இங்க வந்திருக்க. கௌதம் அமைதியாக, என்னை பத்தி கவலைப்படல. ஆனா தினமும் காலையில நீங்க வெளியில வர்றப்போ அந்த பழைய கடிகார சத்தம் கேட்டதும் ஏன் ஒரு நிமிஷம் நிக்கிறீங்க? வரதன் சற்று குழப்பமடைந்தான். கௌதமுக்கு எப்படி அந்த கடிகாரத்தை பற்றி தெரியும் என்று திகைத்தான். அந்த கடிகாரம் பல வருடங்களுக்கு முன் விபத்தில் இருந்த வரதனின் தாயாருக்குச் சொந்தமானது. அந்த கடிகாரத்தின் சத்தம் சரியாக காலை 7 மணிக்கு வரதனை ஒரு நிமிடம் சிந்திக்க வைக்கும். வரதன் கோபத்துடன், நீ என்கிட்ட பேசால, இல்லனா உனக்கு சாப்பாடு கிடையாது. அன்று இரவே ஒரு சிறிய மூட்டை கட்டுடன் நிலவறைக்கு பக்கத்தில் வந்து படுத்தான் 8 வயது சிறுவன் செழியன். அவன் அருகிலுள்ள வீட்டில் வேலை பார்ப்பவன். வரதனுக்கு தெரியாமல் கௌதமுக்கு அவ்வப்போது சிறிய உதவிகள் செய்வான். கௌதம் இரும்புக் கதவின் சிறிய துளையின் வழியே மெதுவாக, செழியன், நாளைக்கு காலையில 7 மணிக்கு வரதன் வெளியே வர்றப்போ நீ இந்த பழைய துணிக்கட்டை எடுத்துட்டு வந்து அவரோட முதுகுக்கு பின்னாடி வச்சிட்டு போகணும். சத்தம் போடக்கூடாது. செழியன் பயத்துடன் மெதுவாக, ஏன் அண்ண, அவர் கோபப்பட்டா என்ன ஆகும்? கௌதம், பயப்படாத. அவர் அந்த கடிகார சத்தத்துல ஒரு நிமிஷம் கண்மூடி நிப்பார். அந்த ஒரு நிமிஷத்துல இத செய்யணும். இதுல உனக்கு ஆபத்து வராது. ஆனா இத செஞ்சா நான் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வேன். மறுநாள் காலை 7 மணி சரியாக கடிகார சத்தம் கேட்டது. வரதன் நிலவறை கதவை பூட்டிவிட்டு வெளியே வந்தான். சத்தம் கேட்டதும் அவன் கண்களை மூடி ஒரு நிமிடம் நின்றான். இந்த சரியான தருணத்தில் செழியன் துணிக்கட்டை வரதனின் முதுகுக்கு பின்னாடி வைத்தான். வரதன் நகர ஆரம்பித்ததும் அந்த கட்டு அவர் கையிலிருந்த சாவிக்கொத்தை சிக்க வைத்தது. வரதன் திடீரென்று உணர்ந்து, அட, என் சாவிக்கொத்து எங்கே?
சாவி கொத்து செழியன் வைத்த துணிக்கட்டில் சிக்கி தரையில் விழுந்தது. வரதன் அதை குனிந்து எடுப்பதற்கும் செழியன் மின்னல் வேகத்தில் அந்த கொத்தை எடுத்து நிலவறை கதவை திறந்து கௌதமுக்கு சாவியை கொடுத்தான். கௌதமின் கூர்மையான பார்வை வரதனின் பலவீனமான ஒரு நிமிடத்தை கண்டுபிடித்தது. கௌதம் விலங்கை திறந்துவிட்டு செழியனை அணைத்து, நீதான் என்னோட ஹீரோ, பயப்படாத, உனக்கான வாழ்க்கைய நான் திருப்பித் தரேன். கௌதம் அன்று தப்பித்து சென்றான். அவன் அன்று கவனித்த ஒரு நிமிட பலவீனமும் ஒரு சிறுவன் மீது அவன் வைத்த நம்பிக்கையும் தான் அவன் சுதந்திரத்தை மீட்டுக் கொடுத்தது. உடல் பலத்தை விட புத்திசாலித்தனமும் சரியான திட்டமிடலும் எப்பொழுதும் வெல்லும் என்பதற்கு இதுவே உதாரணம்.